Hi friends, welcome to Sam Riya channel. Grand ஃபினாலேல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் நடந்துச்சு. அதை பற்றி உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சல்மான் கான் ஸ்ருதிகா கிட்ட ரொம்ப ஹாஷாவே நடந்துக்க மாட்டாரு. பிக் பாஸ் வீட்டில் இருந்தப்போ கூட ஸ்ருதிகா வந்து நிறைய விதத்தில் பிக் பாஸால டார்கெட் பண்ணப்பட்டாங்க. திக்விஜய் எவிக்ஷன்லாம் நடந்து திக்விஜய் எவிக்ஷனுக்கு ஸ்ருதிகா மட்டும்தான் காரணம்ன்ற மாதிரி ப்ளேம் பண்ணாங்க. ஆனால் அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல ஸ்ருதிகா கிட்ட வந்து ஸ்ருதிகாக்கு தன்னம்பிக்கையும் கொடுத்துட்டு, ஏன் அவங்கள மட்டும் ப்ளேம் பண்றீங்க, எல்லாரும் சேர்ந்து ஓட் பண்ணி தானே திக்விஜய் வெளியில அனுப்புனீங்க, ஏன் பிளேம் ஸ்ருதிகா மேல மட்டும் அப்படின்னு பேசினாரு. அண்ட் ஸ்ருதிகாவும் வெளியில வந்தப்போ பேட்டியில சொல்லியிருந்தாங்க, என்னை சல்மான் கான் திட்டுவாருன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆனா அவர் என்னை திட்டவே இல்லை, எப்பவுமே என்கிட்ட ரொம்ப ஸ்வீட்டா பேசுவாரு. இன்ஃபேக்ட் வீக்கெண்ட்ல ஒரு டாஸ்க்ல கீழே விழுந்து எனக்கு லைட்டா அடிபட்டப்போ கூட கேமரா ஆஃப் ஆன உடனே ஸ்ருதிகா கையில அடிபட்டிருக்கு பாருங்க, அவங்களுக்கு மருந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சல்மான் சொன்னதா ஸ்ருதிகா சொல்லியிருப்பாங்க ஒரு இன்டர்வியூல. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கியூட்டான மொமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு சல்மான் கானுக்கும் ஸ்ருதிகாக்கும் இடையில. கிராண்ட் ஃபினாலே எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஸ்ருதிகா சல்மான் இருந்த அதே ஸ்டேஜ்ல தான் உட்காந்துருந்தாங்க. ஸ்ருதிகா மட்டும் இல்ல, எல்லா கண்டஸ்டன்ட்டுமே உட்காந்துருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸ்ருதிகா பிக் பாஸ் போனதுக்கு மெயின் ரீசனே வந்து சல்மான் ஜி தான். சல்மான் ஜியை பார்க்கணும், அவரை நேர்ல பார்த்து பேசணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஸ்ருதிகா இந்த ஷோக்கு போனதா நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. கிராண்ட் ஃபினாலேக்கு ஒரு 6 ஃபைனலிஸ்ட்டை பிக் பாஸ் செலக்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தாரு இல்லையா, அந்த ஃபைனலிஸ்ட் கிட்ட சல்மான் வந்து பேசுறாரு. உள்ள இருக்க நீங்க எல்லாருமே வேற லெவல், ஆனா வெளியில இருக்காங்க தெரியுமா, அவங்கெல்லாம் உங்களுக்கும் மேல. ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே அவங்க வெளியில வந்துட்டு எல்லா நியூ ஷோலயும் அவங்க புக் ஆயிட்டாங்க, எல்லா நியூ ஷோஸையும் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சல்மான் சொல்றாரு. அப்போ ஸ்ருதிகா சொல்றாங்க, டிராஃபி எல்லாம் ரெண்டாம் பட்சம் தான் சார், ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு வந்தா நான் உங்க கையை பிடிக்கலாம் பாருங்க, அதுதான் என்னோட ட்ரீமே, அதுக்காக தான் நான் வந்தேனே அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா சொல்றாங்க. அதுக்கு சல்மான் சொல்றாரு, உங்க ட்ரீமை வந்துட்டு அர்ஜுன் ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஸ்ருதிகா சொல்றாங்க, அர்ஜுனுக்கு நல்லா தெரியும் சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்போவே உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அர்ஜுனுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஸ்ருதிகா சொல்றாங்க. அதுக்கு சல்மான் சொல்றாரு, ஓ அப்போதான் பிடிக்கும் இல்லையா, இப்போன்னு நீங்க சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ சார் தெரியாம சொல்லிட்டேன், உங்களை அப்பவும் பிடிக்கும் இப்பவும் பிடிக்கும் எப்பவும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு ஸ்ருதிகா சொல்றாங்க. அப்ப சல்மான் சொல்றாரு, அப்போ பிடிக்கும்னா பிரச்சனை கிடையாது, இப்போ பிடிக்கும்னா ப்ராப்ளம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸ்ருதிகா சொல்றாங்க, அப்பவும் இப்பவும் எப்பவுமே நீங்க என்னோட டியரஸ்ட் சல்லு பேபி சார் அப்படின்னு சொல்லி ஆர்த்தி எடுக்கிற மாதிரி பண்றாங்க. இது பண்ண உடனே சல்மான் கானுக்கு ஒரு மாதிரி சிரிப்பு வந்துருது, ஒரு மாதிரி பிளஷ் ஆகுற மாதிரி சிரிக்கிறாரு. சல்மான் சாரையே ஸ்டேஜ்ல வெக்கப்பட வச்சுட்டாங்க நம்ம ஸ்ருதிகா. அப்ப சல்மான் சொல்றாரு, நான் உங்க கையெல்லாம் பிடிக்க முடியாது, அதுக்கு பதிலாக நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட, யார் இந்த வீட்லயே டாப் 5ல இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டிசர்விங்கான பர்சன் நீங்க நினைக்கிறீங்கன்னு சல்மான் கேட்கிறாரு. அதுக்கு ஸ்ருதிகா சொல்றாங்க சும் அப்படின்ட்டு.
சரி, இப்போ செகண்ட் கொஸ்டின் கேட்குறேன். இந்த வீட்டில் இருக்கிற 6 ஃபைனலிஸ்ட்லேயும் யாரை பார்த்தா உங்களுக்கு ஷாக்காக இருக்கு, இந்த இடத்துக்கு வரத்துக்கு எப்படிடா வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஷாக்காக யாரை பார்க்குறீங்கன்னு கேட்கவும் அதுக்கு ஸ்ருதிகா சொல்றாங்க, ஈஷாவை தான் எனக்கு பார்க்க ஷாக்காக இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதையும் சொல்லிட்டு ஈஷா கிட்ட சாரியும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஈஷா உங்களை விட உங்களோட தம்பியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் சல்மான்ஜி பாத்தீங்கன்னா இதே காரணமா வச்சுட்டு ஈஷாவை வம்பெழுத்துட்டு இருந்தாரு. வெளியில இருக்க இவங்கெல்லாம் சொல்றாங்க பாரு, நீ வந்து டிசர்விங்கே இல்லை, இவ எப்படிதான் இந்த இடத்துக்கு வந்தா அப்படின்லாம் நான் சொல்லல, இவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஈஷாவை வம்பெழுத்துட்டு இருந்தாரு. அண்ட் ஈஷா, எப்படி நீங்க இந்த ஹியூமிலியேஷன்லாம் தாங்கிக்கிறீங்க, கஷ்டமா இல்லையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு ஈஷா சொல்றாங்க, அதுக்கு நான் என்ன பண்றது சார், அது அவங்களோட கருத்து, டைம் will answer அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப சல்மான் சொல்றாரு, நீங்க அப்படி சொல்லக்கூடாது, நான் இவ்வளோ நடந்தும் உள்ள இருக்கேன், நீங்கெல்லாம் வெளியில இருக்கீங்க அப்படின்னு அவங்க கிட்ட தைரியமா சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஈஷா வந்து கரெக்ட் சார் அப்படின்னு. ஸோ ஈஷா என்னமோ பண்ணதுனாலதான் அங்க வந்து இருக்காங்க. ஈஷா உள்ள இருக்கிறது அவங்க ஸ்ட்ரென்த்தால மட்டுமே தான், அண்ட் வெளியில நீங்களாம் இருக்கிறதும் உங்களோட ஸ்ட்ரென்த்தால மட்டுமே தான். ஸோ நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் தான் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சல்மான் சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு கியூட்டான கான்வர்சேஷன் தான் நடந்தது. அது மட்டும் இல்லாம சல்மான் தஜேந்தர் பகா கிட்டையும் கேட்டாரு, நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தப்போ என்ன ஃபீல் பண்ணீங்க, ரொம்ப அழுதீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு பகா சொல்றாரு, ஐயோ இல்லவே இல்லை சார், அது வந்து திஹார் ஜெயில இருந்து வெளியில வந்த மாதிரி இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சல்மான் சொல்றாரு, திஹார் ஜெயிலையாவது கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், இங்க அது கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம காஷிஷ் கிட்டையும் சல்மான்ஜி பேசுறாரு, நீ கரண்க்கு ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கல, அந்த பேர் என்னன்னு சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கு கஷிஷும் Karan shit Mehra, he's not Karan Mehra, is Karan shit மேஹ்ரான்னு சொல்லியிருக்கேன் சார் இன்டர்வியூஸ்லாம் சொல்றாங்க. சல்மான் வந்து எனக்கு எதனா இந்த மாதிரி நிக்நேம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை சார், நீங்க வெறும் சல்மான் கான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு கரண் சொல்றாரு, ஷிட் ஆல்ரெடி வெளியில போயிடுச்சு அப்படின்ட்டு. அதாவது கஷிஷை தான் சொல்றாரு ஷிட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கு கஷிஷ் சும்மா விடுவாங்களா, திரும்பி கரனுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க, உள்ள இருக்கிற ஷிட் சீக்கிரமாவே வெளியில வரும் அப்படின்ற மாதிரி. அதாவது கரணை தான் சொல்றாங்க. கரண் அதுக்கு இவ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரியான சில சுவாரஸ்யங்களான விஷயம் தான் கிராண்ட் ஃபினாலேல நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.